நம்ம எத்தனையோ வகை லட்டு சாப்பிட்ருக்கோம். இது மாதிரி கம்பு மாவு வச்சு லட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? செஞ்சு சாப்பிட்லன்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா கம்பில் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரோட்டீன், ஃபைபர், மினரல்ஸும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ அனிமிக்காக இருக்கிற பேஷண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப தாராளமாக சாப்பிட்லாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக அவங்களுக்கு உதவாகும். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் 1 கப்பு கம்பு மாவு எடுத்துக்கிட்டேன். அது ஓரமாக இருக்கட்டும். அதோட சின்ன மிக்சி ஜாரில் வந்து ஒரு 1/2 கப்பு பொட்டுக்கடலை, 1/4 கப்பு சிவப்பவல் இருந்தால் சிவப்பவல் இருக்கும், வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். அதோட 2 ஏலக்காவையும் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து நான் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் கொஞ்சம் நல்லா சூடாகிட்ட பின்னாடி அந்த 1 கப்பு கம்பு மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். இது நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வறுத்துக்கிறணும். அப்போல்லாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இந்த கம்பு வச்சு கம்பு ரொட்டி, கம்பு தோசை இது மாதிரி தான் நிறையா சாப்பிட்டுக்கனால தான் அவங்க இப்போ வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி நம்ம ஃபுட்டில் வந்து மெனுவில் வந்து கண்டிப்பாக கம்பை வந்து ஏதோ ஒரு வகையில் இன்க்ளூட் பண்ணிக்கிறணும். ஸோ இது மாதிரி செஞ்சு வச்சோம்னா குழந்தைங்க வந்து அடிக்கடி கொடுத்துடலாம், சாப்பிட்டு வந்துடுவாங்க அழகாக. ஸ்நாக்ஸ் டைம்ஸ்க்கு கண்டிப்பாக கொடுத்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா வந்து மிதமான சூட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஒன்றா வறுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் இருக்கும்னு செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வந்து 1 கப்பு வெல்லத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நிறையா தண்ணி தேவையில்லை, ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெல்லம் தண்ணி நல்லா சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட வந்து இப்போ நம்ம கம்பு மாவு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். எப்படி எவ்வளோ நயமான வெல்லம் வாங்கினாலும் கண்டிப்பாக மண்ணு தூசி இருக்குங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதோட நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை, அதோட வந்து சிவப்பவல், அது ஏலக்காய், இதெல்லாத்தையும் போட்டுட்டு அந்த பொடியை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ அன்றைக்கி சாப்பிட்றதா இருந்தால் நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சு கொடுக்குறோன்னா ஒரு வாரம் கூட கெடாமல் இருக்கணும்னா தேங்காய் துருவல் அவாய்ட் பண்ணிக்கிறலாம். அதனால தேங்காய் துருவல் நான் போடலை. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பாத்திரத்தில் வந்து இந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். அது மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நெய் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் அதோட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து இந்த லட்டுக்கு வந்து 3 ஸ்பூன் தான் நெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டு கலந்துக்கலாம். மிதமான தீயில வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நல்லா சூப்பராக கலந்துருச்சு.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆற விட்டுறணுங்க. ஆற விட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு ஆற விட்டுக்கரலாம். ஆற விட்டுட்ட பின்னாடி தான் நம்ம வந்து லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாங்க. நம்ம ஏன்னா நிறைய வகை லட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது மாதிரி சத்துள்ள பொருட்கள் நம்ம வெல்லம், உடச்ச கடலை, அது மட்டும் இல்லாமல் அவல் இதெல்லாத்தையும் சேர்த்து செய்கிறனால கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி வச்சுட்டு டப்பாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் டைமுக்கு இது கொடுத்து விட்டுறலாங்க. ஸோ கவலையே வேணாம், நம்ம ஸ்நாக்ஸுக்கு என்னடா கொடுத்து விடணும்னு யோசிச்சுட்டு இருக்கணும். இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் கிடைக்கும் உடனே செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே நல்லா இந்த உருண்டையை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா உருண்டை பிடிக்க சரியாக வராது. அதனால தான். வேணும்னா நம்ம முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கிறலாம். நான் இன்றைக்கி இந்த முந்திரி பருப்பு எதுவும் சேர்க்கலை. முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். வறுத்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் இது மாதிரி நான் நல்லா பிடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு. அதோட கைப்பொறுக்க சூடில் எப்படியோ ஆகிட்ட பின்னாடி நல்லா உருண்டை ஃபுல்லாக பிடிச்சாச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.